வணக்கம். குழந்தைகளை வந்து உயரமாக வளர வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட குழந்தைகள் உயரமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா அந்த ஆசை எல்லா பெற்றோருக்குமே இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சொசைட்டியில் நம்ம சமூக சூழ்நிலைகளில் ஒரு நான்கு பேர் மத்தியில் உயரமான ஒருவர் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இயல்பிலேயே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு உயர்ந்த மனப்பான்மையும் ஷார்ட்டாக இருக்கிறவங்க மனசில் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் உயரமானவங்க தலைமை பண்பை சீக்கிரமாக வளர்த்துக்கிறதுக்கு அவங்களோட உயரமே காரணமாக இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸில் ஹைட்டாக இருக்கிற பசங்களை லீடராக சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலையும் சேர்த்திக்குவாங்க. அவங்கள எல்லாத்துக்குமே நல்லா படிக்கிற குழந்தைங்க ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த ஹைட் வெயிட் இருக்கிற குழந்தைகளை வந்துட்டு கொஞ்சம் எல்லாத்துக்குமே முன்னுரிமை கொடுத்து அவங்கள இது பண்ணுவாங்க. ஸோ உயரமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரந்த மனப்பான்மையையும் உயர்ந்த லட்சியங்களையும் கொண்டிருக்கிறதாகவும் உளவியலில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் அந்த எப்பவுமே ஒரு குறுகிய மனமும், அதாவது உயரமாக இருக் அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து குழந்தைகளை உயரமானவங்களாகவும் உயர்ந்த மனப்பான்மை கொண்டவங்களாகவும் நம்ம குழந்தைகளை வளர்க்குறது நம்மளோட கடமை. உயரம் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை காரணங்களால தான் தீர்மானிக்கப்படுது. நல்லா நம்ம கவனித்து பார்த்தோம்னா தந்தையை போல உயரம் இருக்கிற ஆ தந்தையோட உயரத்தை ஆண் பிள்ளைகள் பெறுவாங்கன்னும் தாயோட உயரத்தை வந்து பெண் பிள்ளைகள் பெறுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தந்தை உயரமாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மகன்கள் வந்துட்டு அதை விட கொஞ்சம் உயரமாகவும், தாய் வந்து ஷார்ட்டாக இருக்காங்கன்னா மகள்கள் வந்துட்டு அந்த ஷார்ட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் மரபணுக்களால் ஒருவரோட உயரம் தீர்மானிக்கப்பட்டாலும் நம்ம முயற்சிகள் மூலமாக குழந்தைகளோட உயரத்தை அதிகப்படுத்தலாம். உயரத்தை அதிகப்படுத்துறதுல சத்தான உணவு வகைகள் முக்கிய பங்கு வகிக்குது. சரிவிகிதத்தில் தயாரிக்கப்படுற பானங்கள், மீன் எண்ணெய், வைட்டமின் ஏ, டி கொண்ட மா உணவுகள், புரோட்டீன் நிறைஞ்ச எல்லா உணவுப் பொருட்களுமே பார்த்தீங்கன்னா உயரத்தை அதிகப்படுத்துறதுக்கு சிறந்தவை. புரோட்டீன் நிறைந்த உணவுப் பொருட்கள் ஜாஸ்தி எடுத்துக்கிறது மூலமாக ஜப்பானியர்களோட சராசரி உயரம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. உணவோட உடற்பயிற்சிகளும் சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் விரைந்து உயரத்தை அதிகரிக்கலாம். அதுக்கு வந்து குழந்தைகளை நம்ம முக்கியமாக அவுட்டோர் கேம்ஸ் விளையாட வைக்கணும். என்னன்னாலும் சரி, பட் ஆனால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். ஓடுறது, கயிறு தாண்டுறது, உட்கார்ந்து எந்திரிக்கிறது, உயரத்தில் இருக்கிற கம்பிகளை பிடிச்சி தொங்குறது, கதவுல கால்களை முன்னோக்கி மடக்கிட்டு தொங்குறது, இந்த மாதிரி பயிற்சிகளை குழந்தைகளுக்கு க சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சீக்கிரமாகவே உயரமாக வளர்ந்துருவாங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகள்னா ஸ்கிப்பிங் குதிக்கிறத நம்ம ரெகுலரைஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு வந்துட்டு அந்த உயரத்துக்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க உயரம் குறைவாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதோ இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு இதுலையோ குழந்தைகளோட அந்த வயதுக்கு ஏற்ற சராசரி உயரம் நம்ம குழந்தைகளுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த சராசரி உயரத்துக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக அந்த புரோட்டீன் சத்து நிறைந்த உணவு கொடுக்கறதையும் உடற்பயிற்சியும் குழந்தைகளுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.